Hi friends, welcome to ABC Little Learners. Hi Pranav, இன்னிக்கு நாம் என்ன படிக்க போரும் தெரியுமா? தெரியுமா, உயிர் எழுத்துக்கல. உயிர் எழுத்துக்கல முத்து எத்தனே? எழுத்தும் உயிர் எழுத்துக்குடதா செய்ந்து வரும். ஆயிதை எழுத்து முத்து எத்தனே? ஒன்னு. Correct. இப்போ, உயிர் எழுத்துக்கல நம்

ஆடு ஈ இல்லை ஈ ஈத்த மரம் ஊ ஊரில் கலங்கு ஊ ஊதல் ஊதல் ஏ ஏலி

இதே மாதிரி நீங்களும் என் கூட படிக்கணும்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க